Hello friends, welcome to my channel Boys Next World episode nine. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம சிரத்தை காட்டுறாங்க. சிர அந்த ரூமில் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கானா, அவனுக்குள்ளே பூ பேசுறது எல்லாமே காதில் கேட்குது. எனக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் இப்போ தான் புரிஞ்சுது, நான் என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு, நான் செல்ஃபிஷாக இருக்க விரும்பலை, நான் உங்களை கண்டிப்பாக இழக்க விரும்பலை, எனக்கு நீங்கள் தான் வேணும், உங்களுக்கு வேறு புக்கன் இருந்தாலும் சரி, ஃபியான்சே இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் நீங்கள் எனக்கு வேணும்னு சொல்ல, பூ நீ எங்கே இருக்க, பூ நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி நான் பேசுறது உனக்கு கேட்குதா கேட்குதான்னு சரி இங்கே கத்திட்டே இருக்கான். எப்பயுமே என்னோட சிறை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு இங்கே பூ சொல்லிட்டு இருக்கான். பூ நீ எங்கே இருக்க, பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு சொல்லி சிர் கத்திட்டே இருக்கான். நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், ப்ளீஸ் சொல்லு சொல்லு, என்னை இங்கேருந்து விடுங்க, பூ பூ பூன்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கே சிறு கத்திக்கிட்டே இருக்கான். பட் அவனால் இங்கேருந்து வெளியே போகவே முடியல. ப்ளீஸ் ஒரே ஒரு டைம் அந்த பர்சன் கிட்ட சொல்லிடுறீங்களா, நான் அவனை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், I love you peace sir அப்படின்னு சொல்லி பூ பேசுறது அப்படியே கேட்குது. நான் உண்மையாகவே உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்கிறது எல்லாமே கேட்குது. அப்படியே அமைதியாக சிறு நின்றுட்டு இருக்கா. அதை கேட்டுட்டு அதுக்கு மேலே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு செகண்ட் அமைதியாக அப்படியே குனிஞ்சு அதை கேட்டுகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா ஆப்போசிட்டில் அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு அந்த சிறு வரான். அப்படியே இவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு நீ போகிறக்கான டைம் உனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அங்கே நிற்கிறான். அடுத்த செகண்ட் இங்கே காட்டுறாங்க ரியல் லைஃப்பில், நான் உங்களை உண்மையாகவே லவ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், அப்புறம் குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அந்த பையன் பூ போகிறான். இந்த சிறுக்கு ஒன்றுமே புரியல, ஏதோ பேசலான்னு வரான், பட் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. தலையில கை வச்சுட்டு அப்படியே அமைதியாக கீழே விழுந்துட்டான். நான் லவ் பண்ணுற அந்த பர்சன் அப்படிங்கிறத மட்டும் திரும்ப திரும்ப அப்படியே கண்ணில் வந்துட்டே இருக்கு. I love you love யூன்னு சொல்றது காதில் கேட்டுகிட்டே இருக்கு. அப்படியே டைம் எல்லாம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கு சிறுக்கு. நெத்தியில டக்குன்னு பார்த்தா அது வரைக்கும் இல்லாத தழும்பு மறுபடியும் வந்துருச்சு. That means நம்மளோட ஒரிஜினல் சிறு இந்த உலகத்துக்கு வந்துட்டான். ஒரு நிமிஷம் இரு, நீ என்னை விட்டு போயிருவியா பூன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி சிறு அவனை பார்த்துட்டு இருக்க, பி சிர் நீங்க வந்துட்டீங்களாங்கிற மாதிரி போ அவனை பார்க்குறான். ப்ளீஸ் என்னை மட்டும் போக சொல்லாத, என்னை விட்டு நீ போயிடாத, என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சிறு அப்படியே அழுதுகிட்டே அவனை பார்த்துட்டே இருக்கான். ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். அவன் கையை பிடிச்சிட்டு நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன், உனக்காக எல்லாமே பண்ணுவேன், உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், உனக்காக கண்டிப்பாக ஃப்ளூட் நான் ப்ளே பண்ணுவேன், உனக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் உன் பக்கத்துலேயே நான் இருப்பேன், உன்னால் தூங்க முடியாதப்ப உன்னை கண்டிப்பாக நான் நல்லா தூங்க வைப்பேன், உனக்கு தேவையான எல்லாமே நான் பண்ணுவேன், ப்ளீஸ் வருஷ வருஷம் அப்பாக்கான அந்த ஆஃபரிங்ஸ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாம், எல்லாமே ஒன்றாவே வாங்கலாம், என்னை விட்டு போயிடாத, மறுபடியும் என்னால் லோன்லியாக இருக்க முடியாது, என்னால் தனியாக இருக்க முடியாது, நீ என்னை விட்டு போனால் என்னால் இருக்க முடியாது, ப்ளீஸ் ப்ளீஸ் புரிஞ்சுக்க போ, என்னை விட்டு மட்டும் நீ போயிடாத, எனக்காக ஒரே ஒரு இது மட்டும் பண்ணு, எப்பயுமே என் கூடவே இரு, என்னை புரிஞ்சுக்கோ, என் பக்கத்துலேயே இருன்னு சொல்லி அப்படியே சிறு அழுதுகிட்டே இருக்கான். என்னை விட்டு போக மாட்டே இல்லைன்னு சொல்லி கேட்க பூ எதுவுமே பேசல, ஷாக்காக இருக்கு அவனுக்கு. அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டா என்னால் சத்தியமாக இருக்க முடியாது, அப்படின்னு சிறு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். பூ அவனை பார்த்துட்டே இருக்கான். ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாதன்னு சொல்ல, சிர் உண்மையாகவே நீங்கள் தானா, நீங்கள் வந்துட்டீங்களான்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பூ கேட்டுகிட்டே இருக்கான். நான் வந்துட்டேன்னு சொல்ல நெத்தியில் இருக்க அந்த தழும்பை பார்க்குறான். பார்த்தோன்னே அவனே கன்ஃபார்ம் பண்ணிட்டான் நம்மளோட சிறு வந்தாச்சுன்னு. அப்புறம் இன்னும் அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா, அந்த பேப்பர் கப் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறான். ம் எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. Knock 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 நாக்னு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்த எல்லாத்தையுமே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. சிக்னல் கிடைச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்புறம் இந்த ஃப்ளூட் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறான். உனக்காக நான் ப்ளே பண்ணது எப்படி என்னால் மறக்க முடியும்னு சிறு சொல்கிறான். ஸோ எனக்கு தெரியும்ல, என் முன்னாடி இருக்கிறது நீங்கள் தான், நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களான்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்க, ஆமாம் நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், எப்பயுமே உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுறேன், உனக்கு அப்புறம் தான் எல்லாமேன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் எமோஷ்னலாக அப்படியே பேசிகிட்டே இருக்க, சரி நான் சொல்கிறத கேட்குறீங்களா, ப்ளீஸ் நான் சொல்கிறத கேட்பீங்களான்னு சொல்ல, நான் கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன் என்னென்னு சொல்லுன்னு சொல்ல, I love you B சிர்னு சொல்லி அப்படியே பூ ப்ரப்போஸ் பண்ண, அதை கேட்டோடனே சிறுக்கு அப்படியே எமோஷ்னல் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணுறது அழுகிறதுன்னு கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட் போயிட்டே இருக்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையாகவே உங்கள் உலகத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, அப்போ நீங்கள் இங்கே இருந்தப்போ உங்கள் தலையில் அந்த தழும்பு இல்லை, இப்போ தான் அந்த தழும்பு வந்திருக்கு, ஸோ அப்போவே எனக்கு தெரியும் அது நீங்கள் இல்லைன்னு. ஸோ மற்றவங்க எல்லாரும் சொன்னாங்க சிறுக்கு அம்னீஷியா சீக்கிரம் சரியாயிடும்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு சொல்ல, உடனே சிர் கேட்குறான், ஆமாம் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நான் தப்பாக உங்ககிட்ட ஏதாவது பண்ணனா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அந்த சிர் வந்து உங்ககிட்ட இருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது, டோட்டலாக வேறு மாதிரி இருந்தது, பட் பார்க்கறக்கு மட்டும்தான் உங்களை மாதிரி, பட் பேசுறது மற்ற எல்லாமே டோட்டலாக வேறு மாதிரி இருந்தது, என்கிட்ட எந்த ஒரு தப்பாகவும் பேசலை, பட் அவங்க என்னோட சிறு இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும், இருந்தாலும் என்கிட்ட கைண்டாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் மேலே போட்டிருக்க அந்த சின்ன குடுமி இருக்குல்ல அதை அவுத்துட்டு அப்படியே சிறு கேஷுவலாக அந்த ஹேரெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு இங்கே நம்ம சார் போக்கு. பூவும் அவனை அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருக்கான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா, நீங்கள் உங்களோட புக்கை நாங்கள் மீட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி பதட்டமாக ஒரு மாதிரி கேட்குறான். அதை பார்த்த உடனே என்ன பேசுறதுன்னு சிறுக்கு புரியல. அது அது வந்து எனக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல, ஆக்சுவலி நடந்தது எதுவுமே எனக்கு ஞாபகமாகவும் இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் காரில் உன்னை இடிக்க வந்தாங்க, நான் அந்த பக்கம் போய் விழுந்தேன், அதுக்கப்புறம் அப்படியே நான் படுத்துட்டேன், நான் செத்து போயிட்டேனோன்னு கூட நான் நினச்சேன், அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா எல்லாம் கனவு மாதிரி இருக்குது, நான் எப்படி இங்கே வந்தேன் அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. ஸோ டோட்டலாக எல்லாமே எனக்கு புரியாமல் தான் இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு கனவு எனக்குள்ளே வந்த மாதிரியே இருந்தது, அவ்வளோதான், வேற எதுவும் எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லி சிறு அவனை பார்த்துட்டே இருக்க, ஓ அப்படியா சரி ஓகே பரவாயில்ல விடுங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் எதுவும் நடக்கல, நீ தான் என்கிட்ட இருக்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஓ அவ்வளோதானா, ம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சரி அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்றான். சரி எதுக்கு பயம்னு சொல்லி போ கேட்குறான். அது நான் உன்னை திரும்ப பார்க்கவே மாட்டேனுன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றான். சரி நானும் அதே தான், நான் இதுக்கப்புறம் உங்களை பார்க்க மாட்டேன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், பட் இப்போதான் எனக்கு புரியுதுன்னு சொல்லி என்னன்னு சிறு கேட்குறான். ம் எத்தனை சிறு வந்தாலும் கண்டிப்பாக உங்களை மாதிரி ஆகாதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போ அவனை பார்த்துட்டு எமோஷ்னலாக அப்படியே சிரிக்கிறான். ஐம் சாரின்னு சொல்ல, இப்போ நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் தான் உன்கிட்ட சொல்லணும், என்னை மன்னிச்சிரு, ஐம் சாரின்னு சொல்ல, இல்லை இது எல்லாம் என்னோட தப்பு தான், நான் உங்ககிட்ட இருந்து அந்த பக்கம் வேகமாக போனனால தானே அந்த ஆக்சிடென்ட் நடந்தது, அது மட்டும் நடக்காமல் இருந்ததுன்னா ஏன் இந்த மாதிரி எதுவுமே வந்திருக்காது, நான் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கணும்னு எனக்கு தோணுது, ச்சே நான் ஏன் உங்ககிட்ட இருந்து ஓடி போனேன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல டக்குன்னு சரி அவனை ஹக் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் நீ மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே கிடையாது, நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் சரியா, நீ தப்பாக எதுவுமே பண்ணல, நீ பண்ணது எல்லாமே கரெக்ட் தான், உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா நான் மட்டும்தான் கேட்கணும், I am sorry போ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் எதுக்கு சாரி சொல்லணும்னு சொல்ல, நிறைய நடந்திருக்கு, அது எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட சாரி சொல்லணும்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்களும் சாரி சொல்லவே கூடாது, எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பூ சொல்கிறான். ப்ராமிஸ்னு அவன் சொல்கிறான். நான் என்னன்னு சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே ப்ராமிஸ் ஓகேன்னு சொல்லிட்டீங்க, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன் சரியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே அப்படியே சரி உட்காந்துருக்க, என்னை விட்டு எப்பயுமே போகவே கூடாது, எப்பயுமே என் கூடவே இருக்கணும், பிங்கி ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ம் அதை கேட்டோன்னே சிறுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி உன்னை விட்டு நான் இருக்கவே மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன்னு சொல்லி அப்படியே பிங்கி ப்ராமிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேர் அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீயே என்னை போ போன்னு சொல்லி என்னை விட்டு விரட்டினா கூட நான் உன்னை விட்டு போக மாட்டேன், எப்பயுமே நான் உன் பக்கத்துலேயே தான் இருப்பேன்னு சொல்லி சிறு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அப்படியே போ ஹக் பண்ணிக்க இது எல்லாத்தையுமே ஜின்னு விம்முன்னு பார்த்துட்டு அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்க மாதிரி இருக்குன்னு விம்மு சொல்கிறான். அதை கேட்டுட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான் ஜின். ஜின்னை பார்த்துட்டு ஏன்டா அவன் என்னையும் முறைச்சி முறைச்சி பார்க்குறான்னு, என்னது ஏன் இந்த மாதிரி பார்க்குற, சிறு பழையபடி வந்துட்டான்னு இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு விம்ம சொல்கிறான். ஜின் அவனை பார்த்துட்டே இருக்கான். ஏய் என்னாச்சு, அவள் ரெண்டு மூணு நாளாக அப்படி இருக்கான்னு எனக்கு ஒரு மாதிரி கவலையாக தான் இருந்தது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, பூவை பற்றி ஃபுல்லாக மறந்துட்டான், அவனை இப்படி ட்ரீட் பண்ணுறானேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸ்கூல்லேருந்தே அவன் எப்பயுமே பூவை ரொம்ப ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேனேன்னு டக்குன்னு வாயில் ஒரு அடி அடிச்சிட்டான். என்ன சொல்ல வந்த அதை சொல்லு, எனக்கு எல்லாமே தெரியும், நீ இப்போ சொல்ல வந்தது சொல்லுன்னு சொல்ல, அதுவா அதெல்லாம் யாருக்கும் தெரியாது, இது வரைக்கும் இது யாருக்குமே தெரியாத மேட்ரு, என்னது சிறு சொன்னது தானே, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கே ஜின் சொல்கிறான். அதெல்லாம் இல்லை, அவன் என்னோட ஃப்ரெண்டு, இதை பற்றி அவன் யார்கிட்டையுமே சொன்னதே கிடையாது, என்னை தவிர வேற யாருக்கும் இந்த மேட்ரு தெரியாதுன்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜின்னுக்கு. அப்படியே அங்கே விம்மோட கையை பிடிச்சிட்டு, விம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்கான். என்ன சொல்ல போற, சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கா விம்.
அது அது வந்து சொல்லு, என்ன கரெக்ட் பண்ணுறதுக்காக என்னமோ பண்ணிட்டு இருக்க, அதான் மூஞ்சி ரொம்ப பயப்படுற மாதிரி வச்சிருக்கியா, சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி விம் அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் அப்படியே ஒரு மாதிரி சீரியஸாக குனிஞ்சிருக்கான், எதுவுமே சொல்லலை. ஏய் என்ன ஜின், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி இவன் கேட்டுட்டே இருக்கான். அடுத்தவங்க மனசுல என்ன நினைச்சாலும் அது எனக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜின்னு சொல்ல அதை கேட்டோன்னே விம்முக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. இதெல்லாம் என்ன ஃபன்னா இருக்கா, உனக்கு என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா, நீ இந்த மாதிரி சொன்னா நான் அதை நம்பிடுவேனான்னு சொல்ல, இல்லை கண்டிப்பா எல்லாரும் நினைச்சா அது எனக்கு கேட்கும், உன்னோடது கூட எனக்கு கேட்கும்னு சொல்ல, ஏய் சும்மா லூசு மாதிரி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காத, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி விம் சொல்றான். நான் சொல்றது உண்மைதான்னு சொல்ல, இங்க பாரு நீ என்னை வச்சு எப்பயுமே ஜோக் பண்ணிட்டே இருப்பியா, நீ இந்த மாதிரி சொன்னா நான் நம்பிடுவேனா அப்படின்னு சொல்ல, நான் சீரியஸாக தான் சொல்றேன் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு ஜின் சொல்றான். விம்முக்கு இது கேட்கும்போது கடுப்பா இருக்கு. போடா எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி இப்படியே தான் பேசிட்டு இருப்ப, உன்கிட்ட நான் பேசி முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் என்கிட்ட நீ பேச வேணாம், ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி என்னை கடுப்பாக்குறதுன்னு சொல்லி திட்டிக்கிட்டே அவன் அந்த பக்கம் போக ஜின்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஜின் அப்படியே விம்மை ஃபாலோ பண்ணிட்டு வர விம்மை புலம்பிட்டே போயிட்டு இருக்கான். இவன் என்னை வச்சு ஜோக் பண்ணுவானா, நான் அதை எல்லாத்தையும் நம்பணுமா ச்சே அப்படின்னு சொல்லி போக, ஒரு நிமிஷம் விம் ப்ளீஸ் நான் சொல்றது கேளுன்னு அப்படியே ஓடி வந்து கையை பிடிச்சிட்டு ஜின் நிற்கிறான். என்னதுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். என்ன சொல்லு, என்னை விடு நான் போகணும்னு சொல்ல, நான் தான் சொல்றேன்ல ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் சொல்றது கேளுன்னு சொல்ல, நான் தான் விடுன்னு சொல்றேன்ல கையை விடு முதல்ல நீ அப்படின்னு சொல்லி விம் கத்துறான். எனக்கு புரியும், சிறுக்கு முன்னாடியே பூவை பிடிக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவனை மீட் பண்ண உடனே எனக்கு தெரியும், அவன் வேணும்னு தான் அவன்கிட்ட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணாங்கிறது எனக்கு தெரியும். ஸோ சீக்ரெட்டாக இவ்வளோ நாள் பூவை அவன் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்கிறது எனக்கு தெரியும், எல்லாமே தெரியும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே ஜின் அவனை பார்த்துட்டே இருக்க, அது மட்டும் இல்லாமல் அவன் ஏன் இப்படி பொய் சொன்னான், நான் பேரலல் வேர்ல்ட்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான், நான் உன்னை டீஸ் பண்ணுறதுக்காக இது சொல்லலை, எனக்கு எல்லாமே தெரியும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் எல்லாரோட மனசில் இருக்கிறதையும் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல, உன்னோட மனசில் இருக்கிறது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, உடனே விம் சொல்கிறான், சரி ஓகே அப்போ நான் நம்பியே ஆகணுமா, ஆமான்னு சொல்ல, விம் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஜின் அவனை சொல்ல, சரி வேணா ஒன்று பண்ணலாம், இப்போ நான் மனசில் ஒன்று நினைக்கிறேன், அதை நீ கரெக்டாக கண்டுபிடிப்பியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விம் ஏதோ மனசில் நினச்சிக்கிறான். அவனை ஒரு செகண்ட் அப்படியே அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஜின் பார்த்துட்டே இருக்கான். பட் இவன் மனசில் நினைக்கிறது அவனுக்கு சுத்தமாக கேட்கவே இல்லை. அதாவது இவன் லவ் பண்ணுற பர்சன்னால கேட்கலையான்னு தெரியல. அதை கேட்டுட்டு சாரி எனக்கு எதுவுமே கேட்கல அப்படின்னு அவன் சொல்ல, பாத்தியா நீ பொய் சொல்கிறன்னு எனக்கு தெரியுது, ஏன்னா நீ வேணும் தான் பொய் சொல்கிற, நீ என்கிட்ட எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணணும், ஏதாவது பண்ணிட்டே இருப்ப, எல்லாத்தையும் பண்ணிட்டேல முடிஞ்சதுல போ, இதுக்கப்புறம் நீ சொல்கிறது எதுவுமே நான் நம்பவே மாட்டேன், சும்மா எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிட்டே இருக்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, காமெடி பண்ணிட்டே இருப்ப என்கிட்ட, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, என்னை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக எல்லாமே நீ பண்ணுவ, நீ சொல்கிற எல்லாத்தையுமே நான் நம்புவேனா, இதெல்லாம் ஒரு ஃபன்னா உனக்கு அப்படிங்கிற மாதிரி விம்முக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸோட இப்படிலாம் விளையாடாதன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போறா விம். ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும், I like you அப்படின்னு சொல்லி ஜின் சொல்ல டக்குன்னு திரும்பி அவனை பார்க்குறா விம். எனக்கு இப்போதான் புரியுது, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஸோ கண்டிப்பாக நீ மனசில் நினைக்கிறது என்னால் கேட்கவே முடியாது, உண்மையாக லவ் பண்ணுறவங்களோட மனசில் இருக்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஜின் அவன் பக்கத்தில் வந்துட்டே இருக்கான். ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளு, நீ என்னை நம்பணும், நீ என்னை நம்புறது அதுக்காக இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல விம்முக்கு மறுபடியும் கன்ஃபியூஸ்டாக இருக்குது, ஒன்றுமே புரியல, போடாங்கிற மாதிரி அந்த பக்கம் போயிட்டான். ஐயோ இவன் என்னடா இப்படி போறானேங்கிற மாதிரி ஜின் அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். அப்புறம் அடுத்த நாள் மார்னிங்கு நம்ம சீர்ரூம் பூவு உட்காந்துருக்க டீயும் லின்னும் வராங்க. ஏய் உனக்கு என்னாச்சுடா, உடம்பு எதுவும் சரியில்லையா, ஃபோனை எடுக்கவே இல்லை, திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருந்தோம்னு சொல்லி டீயும் லின்னும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. சிறு அங்கே பக்கத்தில் உட்காந்துருக்க பூ சிறை பார்க்க அப்படியே அமைதியாக உட்காந்துட்டா டீ. உன் மூளை இப்போ சரியாக வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் டீ இப்படிலாம் சொல்லாதன்னு சொல்ல, ஏய் நீ பேசாம இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவனுக்கு ஒன்று பிடிச்சா என்ன பிடிக்கலன்னு எனக்கு என்ன, ஏய் அந்த டைம் அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அப்படிலாம் பேசாதன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி இப்போ உன்னோட பிரைன் பழையபடி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சா, உன் பாய் ஃப்ரெண்ட் யாருன்னு உனக்கு தெரியுமா, இன்னும் உன் மேலே எனக்கு கோவம் தான், உன்னோட ஃபியான்சே என்ன தைரியம் இருந்தா பூவை அடிக்க வந்திருப்பா அப்படின்னு சொல்லி டீ சொல்ல, யார் அடிச்சா என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி டீ மறுபடியும் சண்டை போடுறா. உடனே லின் சொல்றா, கொஞ்சம் அமைதியா இருடி, ஏன்டி இப்படி பேசுறேன்னு. லின் நீ வாயை மூடிட்டு இரு, எனக்கு கோவமா வருது, அவளை பார்த்தாலே கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரி டீ ஒரு பக்கம் காத்திட்டு இருக்க, உங்களுக்கு உண்மையாவே ஞாபகம் வந்துருச்சா இல்லையா, உண்மையே சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா லின்னு. சரி அமைதியா இருக்க, அப்ப நடந்த எதுவுமே அவருக்கு தெரியாது, பட் இப்போ அவருக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சுன்னு பூ சொல்றான். சரி யார் என்னோட ஃபியான்சே, அவ ஒன்னு என்ன பண்ணா அதை முதல்ல சொல்லுன்னு சொல்லி சரி பூ கிட்ட கேட்க பூ அமைதியா இருக்கான். நீ இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை சொல்லுன்னு சொல்ல, அது நான் மறந்துட்டேன் அப்படின்னு பூ சொல்கிறான். ஜஸ்ட்டு மிஸ், அவள் இந்நேரம் பூவை அடிச்சிருப்பா, அந்த டைம் மட்டும் நாங்கள் வரல அவ்வளோதான்னு சொல்ல, ஆமாம் அன்னைக்கு டீ வந்தா, ஸோ அன்னைக்கு சண்டை பெருசாயிடுச்சுன்னு சொல்ல, பூ சேஃபாக தான் இருந்தான், நாங்கள் அவனை பத்திரமா தான் பார்த்துட்டோம், நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவான்னு லின்னு கேட்குறா. உடனே சரி என்ன கேட்கணும் கேளு அப்படின்னு சொல்ல, அது அதை வந்து உண்மையாகவே நீங்கள் பூவை லவ் பண்ணுறீங்களா இல்லையா உண்மை சொல்லுங்கன்னு சொல்ல, ஆமாம் நான் பூவை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், அவனை பத்திரமா நான் பார்த்துப்பேன்னு சொல்ல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, பூ மேலே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு கவலையாக இருக்குது, அவன் எப்பயுமே நல்லா இருக்கணும், தயவு செஞ்சு மறுபடியும் அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்துக்கோங்க, அவனை நினச்சா எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நாங்கள் எல்லாமே அவனை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறோன்னு சொல்ல, நானும் தான் கண்டிப்பாக நான் அதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்ல, நீங்கள் சொன்னதை செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு பூவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி லின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கா. அதை கேட்டுட்டு இந்த உலகத்திலேயே பூவை என் அளவுக்கு யாருமே லவ் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் அவனை ரொம்ப லவ் பண்ணுறேன், அவனை நான் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சிறு சொல்ல, டே போதும்டா ப்ளஷ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி டீ சொல்ல, யார் ப்ளஷ் ஆனது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரி அஷியும் ஜின்னையும் காணோம், அதுவா ஜின் யஷு ரூமுக்கு போயிருக்கான், அசி அவனை பற்றி எதுக்கு, அவன் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பான்னு சொல்ல, ஆமாம் அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான், அவனை பற்றி நீ எதுக்கு கேட்குற வீடு அப்படின்னு டீயும் சொல்கிறான். சேம் டைம் அடுத்து அசி யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு வந்துட்டே இருக்க, அந்த லுப்ரா வந்து அங்கே உட்காந்துருக்கா. இவனை பார்க்க தான் வந்திருப்பா போல. அதுக்குள்ளே ஃபோனில் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க நான் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லிட்டு அசி ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த பொண்ணு ஃபியான்சே பொண்ணு பக்கத்தில் அப்படியே க்ளோஸாக வந்துட்டே இருக்கா. அந்த பொண்ணு அப்படியே போய் அஷிக்கிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணுறா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசணுமே அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி பேசலாங்கிற மாதிரி அசி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அசிக்கு தெரியாது போல இதை பற்றி. ஸோ அடுத்து சேம் டைம் இங்கே அந்த ரோம் பையன் உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கா. கரெக்டாக சிர் அங்கே வரான். வந்துட்டியாடா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கணும், என்னோட ஃபேமிலியை பற்றி கேட்கணும். என்னது ஃபேமிலியை பற்றியா? என்னடா சொல்கிற? ஆமாம், என்னென்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவுமே புரியல, சொல்லுடா. என் ஃபியான்சையை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்க, ஓ உன்னோட ஃபியான்சேவா? அம்மாடி, அதை பற்றி எதுக்கு கேட்குற? உனக்கு ஞாபகம் இருக்கா? உனக்கு மெமரி லாஸ் வந்தப்ப உன்னோட பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து என்னை டாகுனாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க தெரியுமா? உன்னையும் எவ்வளோ திட்டு திட்டுனாங்க தெரியுமா? அம்மாடி, அவ விட்டா என்னை கொலை பண்ணி என்னோட பாடி எல்லாத்தையும் டொனேட் பண்ணிடுவா போல, அந்த அளவுக்கு பேசினா. உனக்கு மூளை இல்லைன்னு சொன்னா என்னென்னலாம் பேசினா. அவ பேசினதை கேட்டப்ப செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுடா, அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியலன்னு கத்திட்டே இருக்க, ஏ ரோம் போதும் போதும், நீ எனக்கு thanks சொல்ல வேணாம், thanks எல்லாம் இல்லை, என் ஃபியான்சையை பற்றி சொல்லுன்னு சொல்ல, டேய் நீ உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட போய் கேளுடா அப்படின்னு சொல்கிறான். என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நான் கேட்டேன்டா, பட் அவனுக்கு அதை பற்றி கேட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி விட்டுட்டேன்னு சொல்ல, ஸோ அதனால என்கிட்ட வந்துட்டியா? என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா இருக்குது? உனக்கு மூளை சரியில்லைனாலும் என்கிட்ட தான் வருவ, இப்போ என்கிட்ட தான் வருவியாங்கிற மாதிரி ரோம் கேட்க, ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு சொல்ல, சரி சரி சொல்கிறேன், எனக்கு என்னென்னலாம் தெரியுமோ அது எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஆனால் அவள் எப்படி தெரியுமா, உன் அம்மாவோட இன்னொரு பாதி மாதிரி, அவள் எப்படியாவது உன் பேர் அவள் பேருக்கு முன்னாடி போடணும்னு என்னென்னலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தா தெரியுமா? இந்த ஃபேக்கல்ட்டியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் அவள் தான் உன் ஃபியான்சேன்னு. ஓவரா தாண்டா பேசிட்டு இருந்தா, அவளை பார்த்தாலே செம்ம டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி ரோம் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, அதெல்லாம் கேட்கும்போது சிறுக்கு செம்ம கடுப்பா இருக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, அந்த ஹவுஸ் கீப்பர் ஆன்ட்டி அவங்க கிட்ட கூட போய் கேளுடா, உன்னோட ஃபியான்சையை பத்தி எல்லாமே தெரியும், அத்தனையுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, உனக்கு தான் தெரியலன்னு சொல்ற. ஆனா அவளை பத்தி பேசுறது கூட செம்ம டென்ஷனா இருக்கு. அவ எப்படி தெரியுமா பலார் பலார் பலார்னு அரைஞ்சிருவாடா, நான் என்ன சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு இருக்க. ஓ ஆனா எனக்கு பூவை நினைச்சாதான் கவலையா இருந்தது. அவன் டூ வீக்ஸா ஹாஸ்பிட்டல்லையே இருந்தான்டா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தான், கிளாஸ் கூட அவனால அட்டன் பண்ண முடியல தெரியுமா, அதனால தான் அவனை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரோம் பேசிட்டு இருக்க. பட் நம்ம சிறு தான் அந்த பொண்ணை பத்தி அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. வேக வேகமா ஓடி வரான் அங்கிருந்து நம்ம சார் பூவு வந்து டென்ஷனா ஜூஸை கீழே போட எல்லார் மேலேயும் கொட்டுது. என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, சிரிப்பெல்லாம் ரொம்ப வித்தியாசமா நடங்க நடந்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, மறுபடியும் சீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களான்னு லின்னு கேட்க, இரு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குது, நான் போய் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டீ சொல்றா. எனக்கு தெரியும்டா, அவனை பார்த்தாலே தெரியுது அப்படிதான் இருப்பான்னு ஆசி சொல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லடா, வேற மாதிரி ஒண்ணு நடந்தது தெரியுமா, என்னால அதை புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்ல, கிளாஸ் விட்டு வரும்போது பிக்கப் பண்றதுக்காக சிறு அப்படியே வெளியவே நின்றுட்டு இருப்பான். வா போலான்னு சொல்லி ஒரு செகண்ட் கூட பூவை தனியா விடுற மாதிரி இல்லை, எப்பயுமே பூ கூடவே இருக்கான். டே போதும்டா, உன் பாய் ஃப்ரெண்டை பத்தி ஷோ ஆஃப் பண்ணதான் இங்க வந்தியா, நான் கூட என்னமோ நினைச்சேன்னு ஆசையா அப்படியே அவன் மண்டையில தட்டுறான். டே இது பேரு ஷோ ஆஃப் இல்லடா, அவர் பண்றது எல்லாமே வித்தியாசமா இருக்குன்னு சொல்ல, இதனால என்ன, ஒருவேளை உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க போல இருக்குன்னு லின்னு சொல்ல, ஆமாடா போதும் போதும், ரொம்ப ஓவராக பண்ணாத, ஓவர் லவ்வாக இருந்தால் இப்படி தான் இருக்கணும் டீ சொல்கிறா. இங்கே பாருங்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பாருங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது தனியாக ஒரு கார் போனால் கூட ஏன் மேலே இடிச்சிருன்னு பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் கீழே கொட்டி போயிடுச்சு தெரியுமா. அப்புறம் ஐயோ ஓவராக தாண்டா பண்ணுற, இது பேரு ஷோ ஆஃப் தாண்டா அப்படின்னு சொல்லி அசி சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நடக்கிறது எல்லாத்தையும் சொல்கிறேன் கேளுங்கடா. வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு சொன்னுச்சு. எந்திரிக்கலான்னு போனால் நீ வெயிட் பண்ணு நானே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி வேக வேகமாக சரி ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி அங்கே இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த ப்ரெட்டு வேணுமா, சாஃப்ட் ட்ரிங்க் வேணுமா, கூல் ட்ரிங்க் வேணுமா, கேக் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று கொடுத்துட்டே இருக்காங்க. இதில் எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல வேற என்னதான் வேணும்னு சொல்லி கேட்க அதுக்கப்புறம் நானே போய் யோகர்ட் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுதான் எனக்கு வேணும்னு சொல்ல அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டே இருக்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏன் இப்படி வித்தியாசமா பண்றாங்கன்னு புரியல. எனக்கு யோகர்ட் பிடிக்கும்னு ஹார்ட் அண்ட் ஷேப்ல யோகர்ட் வாங்கிட்டு வந்து டப்பா மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. செம்ம ஷாக் ஆயிடுச்சு எனக்குன்னு சொல்ல வா ரொம்ப கியூட்டா இருக்குல்ல இதெல்லாம் கேட்கும்போதுன்னு டீ சொல்றா. ஓவரா இருக்கு, ஏன் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பார்சல் வந்துச்சு, வாங்கிட்டு வந்தா ஓப்பன் பண்ண விட மாட்டேன்னு நான் பண்றேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இல்லை இல்லை வேணாம் வேணாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதை ஓப்பன் பண்றதுக்காக எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்புறம் ரோட்ல நான் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட அட்ரஸ் தான் கேட்டாரு. அதை கூட சொல்ல விடாம முன்னாடி வந்து நின்று ஒழுங்கா ஓடிடுன்னு சொல்லி அவனை அந்த பக்கம் அடிச்சு துரத்தி விட்டாங்க. இந்த மாதிரி எல்லாமே வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி நடி நடக்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்ல எல்லாரும் இவனை பார்த்துட்டு முறைச்சிட்டே இருக்காங்க. ஜின் கூப்பிடுறான், பூ சொல்லு சொல்லு உனக்கு தெரியுமான்னு சொல்ல இந்த கண்டிஷனுக்கு பேரு என்னன்னு உனக்கே தெரியும்ல, என்னடா அது சொல்றான்னு சொல்ல அந்த கண்டிஷனுக்கு பேர் என்ன தெரியுமா, அவனுக்கு உன் மேல ரொம்ப ரொம்ப அக்கறை அப்படின்னு சொல்ல என்ன சொல்ற, ஆமா உன்னை பத்திரமா பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அதனாலதான் இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்ல அங்க அப்படியே ஆஷிக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லடா எதுவா இருந்தாலும் சரி நீ ரொம்பலாம் ஒன்றும் நம்ப வேணாம் சரியான்னு சொல்லி ஏதோ பேச வர சிரிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன நடக்குதோ ஒன்றும் புரியலன்னு சொல்லி அசி ஏதோ மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்கான். டே ரொம்ப வித்தியாசமா பண்ணாத, உன்கிட்ட பேசணும்னா போய் பேசு சரியான்னு சொல்ல அங்க அஷி மட்டும் எது ஏதோ பேசிக்கிட்டே இருக்கான். கிளம்பு கிளம்பு போ போய் பேசிட்டு வான்னு இல்லைன்னு சொல்ல சரி ஓகே அப்ப நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போனை எடுத்துட்டு வேக வேகமா அந்த பக்கம் போ அப்படியே ஓடிட்டான். அஷி மட்டும் மனசுல ஏதோ ஏதோ புலம்பிக்கிட்டே இருக்கான். அவன் பேசுறது எல்லாமே அங்க ஜீனுக்கு தான் கேட்கும்ல. டேய் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டா, இந்த லவ் உண்மையாவே ரொம்ப தூரம் போகுமா போகாதா, இல்லை இந்த லவ் ஸ்டாப் ஆயிரும்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்ல என்ன இவன் வித்தியாசமா பேசுறாங்கிற மாதிரி யோசிக்க மனசுல ஏதோ புலம்பிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் கேட்கும் போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ஜின்னுக்கு. ஜின்னோட ஃபேஸு டோட்டலா மாறுது. அசி வில்லத்தனமா ஏதோ மனசுல நினைச்சான் போல இருக்கு. அவனை பார்த்து அப்படியே ஜின் லைட்டா ஸ்மைல் பண்ண எதுக்குடா ஸ்மைல் பண்ற என்னடான்னு சொல்லி கேட்க ஒன்னும் இல்லையேன்னு சொல்லி அவன் அமைதியா இருக்கான். இதோட இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். ஸோ செகண்ட் பார்ட்டை நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். அடுத்த பார்ட்டில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எதிர்பார்க்காத சீன்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.